ஜிஎஸ்டி இல்ல, பெட்ரோல் டீசல் வருமானம் இல்ல, பத்திரப்பதிவு இல்ல, ரோட் டாக்ஸ் இல்ல, கலால் வரி கிடையாது. வரியே இல்லாம ஓராண்டு ஆட்சி புரிந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் கூட ஏழை மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில 11 மாதம் விலையில்லா உணவுப் பொருளை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த கொரோனா தொற்று, அந்த நோய் எப்படி ஒருவருக்கு வரும், அதை எப்படி அந்த நோயை குணப்படுத்துவது என்று எதுவுமே தெரியாத சூழ்நிலையில கூட தமிழகத்தில் இருக்கின்ற விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு வல்லரசுல கூட இப்படிப்பட்ட சிகிச்சை கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கல. பாரத பிரதமர் அனைத்து முதலமைச்சருடைய கருத்துக்களை காணொலி காட்சி மூலம் கேட்கின்ற பொழுது அவர் குறிப்பிட்டார், தமிழகத்திலே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் நீங்க தமிழ்நாட்டில் மாதிரி நீங்க கடைபிடிங்க, கொரோனா வைரஸை தடுக்க முடியும் என்று. அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம், மக்களை காத்த அரசாங்கம் என்பதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தொலைக்காட்சி நாம பார்த்தாவே கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தான் தினந்தோறும் வர்ற செய்தியா இருக்குது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன விலையெல்லாம் வரும். இப்ப கொலை நிலவரம் என்ன நிலவரம் வந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்குது. ஆக அதையெல்லாம் தடுக்க திறமையற்ற அரசாங்கமா திமுக அரசு இருக்குது. ஏன்னா பாதி பேர் திமுக காரனை விற்கிறான், ஆனா தடுக்க முடியாது. இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா துறையும் ஊழல், டாஸ்மாக் துறையில் ஊழல், இன்றைக்கு ஒப்பந்தம் மற்றும் விற்பனை முறைகேடல், மணல் கடத்தல், போக்குவரத்து துறையில ஊழல், மின்சார வாரியத்திலே ஊழல், அதோட மதுரையில அங்க இருக்கிற மாநகராட்சியில வரி வருவாய் 200 கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. ஆட்டுக்கு மாட்டுக்கு பன்னிக்கெல்லாம் வரி போட்டாங்க. அந்த பன்னியில போட்ட வரி கூட விட்டு வைக்கல திமுக ஆட்சி. இப்பொழுது நகராட்சி குடிநீர் வழங்குகின்ற அமைச்சர் இன்றைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு ஊழல் பட்டியல.